சௌந்தர்யா, சீக்கிரம் ரெடி ஆகுமா, அவங்க எல்லாம் வர நேரம் ஆயிடுச்சு.
வணக்கம்.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வாங்க வாங்க. வணக்கம்.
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 வணக்கங்க.
வணக்கம்மா.
நான் ஸ்ரீனிவாசன், ஆர்டிஓ ஆஃபீஸில் கிளர்க்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இவர் எங்கள் அப்பா,
வணக்கம்.
வணக்கம்.
இவங்க என் அம்மா, இது சித்தி, அது
வணக்கங்க. ஆ
வணக்கங்க.
சித்தப்பா, அவர் தரகர்.
ஆ
வணக்கம்மா.
நாங்கெல்லாம் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். நான் தான் மாப்பிள்ளை ஸ்ரீனிவாசன், ஆர்டிஓ ஆஃபீஸில் கிளர்க்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வணக்கம்மா.
வணக்கங்க. உட்காருங்க, நான் போய் பொண்ணை கூட்டிட்டு வந்துடுறேன்.
உட்காருங்க அப்பா, உட்காருங்கப்பா, உட்காருங்க.
ம்.
சௌந்தர்யா, ரெடி ஆயிட்டியா? அவங்கெல்லாம் வந்துட்டாங்க.
ஏம்மா என்ன இப்படி ஹிம்சை பண்ற?
ரொம்ப சிணுங்காதே, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல வந்தவங்களுக்கு காஃபியை கொடு. வா வா.
சும்மா இருடா.
அப்பா, பொண்ணு எப்படி?
எல்லாருக்கும் காஃபி கொடுமா.
ஆ, நல்லா தான் இருக்கா.
அம்மா
ம்.
வணக்கம். நீங்க குனிஞ்சு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் எந்திரிச்சேன்.
காஃபி.
Thank you. அப்பா, பொண்ணு.
ஆ.
ஏண்டி நிக்கிற? பெரியவங்க கால்ல விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். நான் தான் ஸ்ரீனிவாசன், ஆர்டிஓ ஆஃபீஸில் கிளர்க்காக இருக்கேன். நான் தான் மாப்பிள்ளை. நாங்களாம் சேர்ந்து பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
பொண்ணை பத்தி அவர் சொல்லியிருப்பாரு. ஒரு அட்வர்டைசிங் கம்பெனில வேலை பார்க்கறா. எம்கா முடிச்சிட்டு வீட்ல சும்மா இருக்க முடியாதுல்ல.
என்னடா பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா?
அப்பா, பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நீங்க பாட்டுக்கு வரதட்சணை அது இதுன்னு சொல்லி குழப்பத்தை உண்டாக்கிடாதீங்கப்பா. அவ கட்டின புடவையோட வந்தா கூட நான் ஏத்துக்கிறேன்ப்பா. அப்பா அப்பா அப்பா.
ம், அலையாதடா. ஏம்மா, என் பையனை உனக்கு பிடிச்சிருக்கா? ஏதாவது தனியாக பேசணுமா?
தேவையில்ல.
இவளுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம்.
எனக்கும் தான்.
சரிம்மா, எங்களுக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு. இனிமே நீங்க தான் சொல்லணும்.
உங்களை மாதிரி நல்ல சம்பந்தம் கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். வேற என்ன சொல்றது?
வரதட்சணை விஷயத்துல நாங்க எதுவும் கட்டாயப்படுத்த மாட்டோம். உங்க பொண்ணுக்கு என்ன போடணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ போட்டா போதும்.
அப்புறம் என்ன, நிச்சயதார்த்த தேதி இன்னைக்கே பேசி முடிவு பண்ணிடுவோம்.
இல்லை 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 இல்லை, அதை ஜோசியர் பார்த்தா முடிவு பண்ணணும். நாங்கள் வீட்டுக்கு போய் ஃபோன் பண்ணுறோம்மா.
உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா எங்களுக்கும் ஃபோன் பண்ணுங்க.
சரி,
நாங்கள் கிளம்புறோம்மா.
நல்லதுங்க.
அப்பா சும்மா இருங்கப்பா, ரொம்ப அவசரப்படுறீங்க. நீங்க இந்த புடவையில ரொம்ப அழகா இருக்கீங்க. நான் இந்த சொக்காயில அழகா இருக்கேனா? உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கா?
டேய், ரொம்ப வழியாதடா, எனக்கு அசிங்கமா இருக்கு, பேசாம இரு. சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம்மா. கூடிய சீக்கிரமே கான்டாக்ட் பண்ணுறோம்மா.
வாங்க.
அப்ப நாங்க புறப்படுறோம்.
நாங்கள் வரோம்.
போயிட்டு வாங்க.
அப்போ நாங்க வரோம்.
வரோம்மா.
வணக்கம், ஸ்ரீனிவாசன். மீண்டும் சந்திப்போம். I like you.
ஏ சௌந்தர்யா, ஏண்டி இப்ப பூவை எடுத்த?
10 நிமிஷம் வேஷம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நான் என் ஆபீஸ் கிளம்புறேன்.
ஏண்டி இப்படி அழிச்சாட்டியம் பண்ற? மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்குல்ல? இத பாரு, அவங்க நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துட்டாங்க.
யார் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. நான் எப்ப வர சொல்றேனோ அப்ப அவங்க வந்தா போதும்.
உன் மனசுல என்ன தாண்டி நினைச்சுக்கிட்டு இருக்க? பிரச்சனை ஏதாவது இருந்தா என்கிட்ட சொல்லுடி. ஏண்டி இப்படி உயிரை வாங்குற?
யாரும் யார் உயிரையும் வாங்கல, என்ன ஏன் போக்கிலேயே விட்டுருங்கன்னு தான் சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது. இந்த சம்பந்தம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிச்சயதார்த்தத்துக்கு தேதி குறிச்சிட்டோன்னே அவங்க சொன்னா நான் சம்மதம்னு சொல்லிடுவேன். அவ்வளவுதான்.
தம்பி.
சார்.
சார் இருக்காங்களா?
இருக்கார் சார், உட்காருங்க. ஐயா.
அன்பரசு குரல் கேட்குதே, வந்திருக்காரா?
ஆமாங்க ஐயா.
உட்கார சொல்லு.
சரிங்க ஐயா.
வா அன்பரசு.
ஆ, வணக்கம் சார்.
உட்காரு.
ஆ.
ஆமாம், ருக்கு கிட்ட பேசுனீங்களா? என்னாச்சு?
அது விஷயமா உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன். அன்பரசு, நீ சொன்னேன்னு தான் நான் அரவிந்தோட அப்பாவை ஆக்ட் பண்ண ஒத்துக்கிட்டேன். அதுவே இப்போ பெரிய தலைவலியாக போயிடுச்சு.
சொல்லுங்கள் சார், என்ன ப்ராப்ளம்?
இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ப்ராப்ளம். நான் அரவிந்த் பற்றி என்ன சொன்னாலும் ருக்கு நம்ப மாட்டேங்கிறா. அதோட அரவிந்த் ரொம்ப நல்லவன்னு வேற சொல்கிறான்.
ஏன் சார், ருக்கு அங்கிருந்த விஷயம் அரவிந்துக்கு தெரிஞ்சு போச்சோ?
அதான் எனக்கு புரியல. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா புரியுது, அரவிந்துக்கு இது நல்ல டைம். நாம் ருக்குவோட நல்லதுக்கு தானே இவ்வளவும் செய்கிறோம். ஆனால் அவள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாளே. அதனால் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன சார்?
இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. அதனால் இந்த உண்மையை அவள் அப்பா கிட்ட, அதாவது ரங்கநாதங்கிட்ட போட்டு உடச்சிட்டா பெட்டர்னு தோணுது.
அதுவும் கரெக்ட் தான் சார்.
ஸோ நாளைக்கு நீங்களும் நானும் ரங்கநாதன் வீட்டுக்கு போய் உண்மையை சொல்லிடுறோம். ஏன்னா நாளைக்கு இந்த பிரச்சனை பெருசாச்சுன்னா அவர் நம்மளை ப்ளேம் பண்ணக்கூடாது பாருங்க.
சார், ரங்கநாதன் வீட்டுக்கு போகிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால்
என்ன அன்பரசு சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்லை, நம்ம ரங்கநாதன் வீட்டுக்கு போகையில் சப்போஸ் ருக்கு அங்கே இருந்துச்சுன்னா பிரச்சனை பெருசாயிராது?
சரி, அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்றீங்க?
ரங்கநாதன் மட்டும் தனியாக மீட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
கரெக்ட். ருக்கு அங்கே இருந்தால் ப்ராப்ளம் தான். அதனால் ரங்கநாதனை என் வீட்லேயே மீட் பண்ணால் பெட்டர். நீ அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறியா?
சரி சார், நான் ஏற்பாடு பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம்,
சரி வரேன் சார்.
சாப்பிட்டியா அன்பரசு?
சாப்பிட்டு வாக்கிங் போகிற நேரம், நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். வரேன் சார்.
ஹாய்.
வாங்க.
ஐடி எல்லாம் கட்டியாச்சு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் பட்ஜெட்ல டேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அப்பா அப்படியே வீட்டுக்கு போயிட்டாரா?
ஆ, கிளம்பிட்டார்.
ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஆ பண்ணிங்க.
ஹலோ,
யாரு, ஸ்ரீநிதியா பேசுறதுமா?
ஆமா, நீங்க யாரு?
நான் சௌந்தர்யாவோட அம்மா பேசுறேம்மா.
ஆ சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கம்மா.
யார் ஸ்ரீ?
சௌந்தர்யா அம்மா. சொல்லுங்கம்மா,
ஸ்ரீநிதி, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமா?
என்ன உதவி?
சௌந்தர்யாவுக்கு வயசாகிக்கிட்டே போகுது. எவ்வளவு நாளைக்கு தாமா அவளை வீட்டுல வச்சிருக்க முடியும்? அவளுக்கு ஒரு மாப்பிள பாத்திருக்கேன்.
வெரி குட், நல்ல விஷயம் தானே.
மாப்பிள ரொம்ப நல்ல மாதிரியா இருக்காருமா. நல்ல வேலை, நல்ல சம்பளம், குடும்பமும் நமக்கு ஏத்த மாதிரி பாந்தமா இருக்குமா.
அப்புறம் என்ன, நல்ல முகூர்த்தத்தை பார்த்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதானே?
அங்கதாம்மா பிரச்சனையே. சௌந்தர்யா சம்மதிக்க மாட்டேங்கிறாளே.
ஏன் மாப்பிள்ளை பிடிக்கலையா?
அப்படி சொன்னா கூட பரவாயில்லம்மா, கல்யாணமே வேண்டாங்கிறாமா.
அவளோட சண்டை போட என்னால முடியலம்மா. ஆம்பளை துணை இல்லாத வீட்ல எத்தனை நாள் தாம்மா ஒரு பொண்ணை வச்சு காப்பாத்த முடியும்?
என்னவா ஸ்ரீ?
சொல்லுங்கம்மா.
நீதாம்மா அவளுக்கு எடுத்து சொல்லணும். அவ என்கிட்ட எதுவும் மனசை திறந்து பேச மாட்டேங்கிறாம்மா. நீ கேட்டீன்னா அவளுக்கு என்ன பிரச்சனைங்கிறது தெரியும். தயவு செஞ்சு நீயே எனக்காக பேசுமா.
அம்மா, நீங்க கவலையே படாதீங்க. உங்க பொண்ணுகிட்ட பேசி கல்யாணத்துக்கு சம்மதம் கேட்கிற பொறுப்பு என்னோடது. போதுமா?
சரிம்மா.
மனசை போட்டு குழப்பிக்காம கல்யாண வேலையை பாருங்க. என்ன உதவியா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க.
சரி, வச்சிருட்டா?
சரி.
எவ்வளவு தம்பி?
3 ரூபாமா.
என்ன ஸ்ரீ, எனி ப்ராப்ளம்?
சௌந்தர்யாவை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. மாப்பிள்ளைய அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதுக்கு இவ என்ன சொன்னாளா?
கல்யாணமே வேண்டான்னு சொல்றாளாம். அவளுக்கு அட்வைஸ் பண்ண சொல்லி சொன்னாங்க. இருங்க.
ஹலோ
சௌந்தர்யா, என் கேபின் கொஞ்சம் வரீங்களா?
இதோ வரேன் மேடம்.
நீங்க தான் உங்க ஃப்ரெண்டை கன்வின்ஸ் பண்ணி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும்.
நானா? நான் எப்படி வேணா நீ பேசி பாரு. நீ பேசினா நிச்சயம் சம்மதிப்பா.
May come in ma'am?
Yes, உட்காருங்க.
சொல்லுங்க மேடம்.
சௌந்தர்யா, உங்க பர்சனல் விஷயமா கொஞ்சம் பேசணும்.
பர்சனலாவா?
ஆமா, உங்க அம்மா இப்ப ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
என்னவா?
பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போன மாப்பிள்ளைய வேண்டான்னு சொல்லிட்டீங்களாமே. அது மட்டும் இல்லாம எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டியாமே. உங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. உனக்கு அட்வைஸ் பண்ண சொல்லி சொன்னாங்க.
அவங்க அப்படிதான் மேடம். என் நிலைமை எனக்கு தானே தெரியும்.
என்ன நிலைமை? உன் நிலைமை என்னன்னு என்கிட்ட சொல்லலாம்ல, நான் சால்வ் பண்றேன். சரி, என்கிட்ட சொல்லலைனாலும் உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லலாமே.
பிரச்சனை கிட்டேயே எப்படி மேடம் பிரச்சனையை சொல்றது?
என்ன என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு மேடம். அப்பா இல்லை, நானும் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அம்மா தனியாயிடுவாங்க. என் வருமானத்துல தான் 2 பேர் வண்டியும் ஓடுது. நாளைக்கே வரப்போற புருஷன் வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னா அம்மாவோட நிலைமை என்ன ஆகும்? இப்படி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு.
இது ஒரு பெரிய ப்ராப்ளமே இல்ல சௌந்தர்யா. மாப்பிள்ளை கிட்ட இத பத்தி முன்கூட்டியே பேசிட்டா போச்சு. கல்யாணத்துக்கு அப்புறமும் எங்க அம்மா என் கூட தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டா தீந்து போச்சு.
உங்களுக்கு ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்காரு, அதே மாதிரி எனக்கும் கிடைக்கும்னு என்ன மேடம் நிச்சயம்? இப்ப எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் சுயரூபத்தை காட்டினா என்ன மேடம் செய்யறது?
இதெல்லாம் வெறும் யூகம் தான் சௌந்தர்யா. அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. அப்படியே நடந்தாலும் வாழ்க்கை நம்மள பேலன்ஸ் பண்ணி விட்டுரும். இப்ப என்னையே எடுத்துக்கோங்களேன், இந்த நிமிஷம் வரைக்கும் இவர் நல்லவர் தான். நாளைக்கே இவர் பத்தி தப்பான செய்தி எனக்கு வந்ததுன்னா என்னால என்ன பண்ண முடியும்? சராசரி பொண்ணுங்க மாதிரி 2 நாள் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்புறம் சமாதானம் ஆயிடலாம். இல்லைன்னா இவர் எனக்கு வேண்டவே வேண்டான்னு தூக்கி போட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். அது அந்த பிரச்சனை அந்த நேரத்துல நம்ம எடுக்க போற முடிவை பொறுத்து இருக்கு. எது எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்க்கை ஒண்ணு முடிஞ்சு போயிடாதே. நமக்கான உலகம் சுத்திக்கிட்டே தான் இருக்கும், நமக்கான பொழுது விடிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். கடவுள் மனுஷனுக்கு நிறையும் குறையும் சரிசமமா பிரிச்சு கொடுத்துருக்காரு. எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. கல்யாணங்கிறது காலாகாலத்துல நடக்க வேண்டியது ஒண்ணு, அது தள்ளி போடாதீங்க. என்னங்க நான் பாட்டுக்கு மூச்சு விடாம பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க என்னடானா ஊமை மாதிரி இருக்கீங்க. ஓஹோ, ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களை பத்தி பேசணும்னால கோச்சிக்கிட்டீங்களா?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
பின்ன உங்க ஃப்ரெண்டு கொஞ்சம் எடுத்து சொல்லக்கூடாதா?
பண்ணிக்க சௌந்தர்யா, பொண்ணுக்கு ஆம்பளை துணை கண்டிப்பாக வேணும்.
யார் துணை இருந்து என்ன சார் பிரயோஜனம்? பஸ் ஸ்டாப்ல, பஸ்ஸுல, ரோட்ல, ஏன் ஆபீஸ்ல கூட பெண்கள் மேல பலாத்காரம் நடந்துட்டு தானே இருக்கு.
இந்த காலத்துல வீட்டை விட்டு கிளம்புறவ திரும்பி வீடு வந்து சேர்றதே கேள்விக்குறிதான். அதுக்காக நம்ம வீட்லயே அடைஞ்சு கிடக்கவா முடியும்? இது தேவையில்லாத பயம் Soundarya.
நான் என் அனுபவத்தை சொன்னேன் madam.
Soundarya, what you mean?
மீடியால பாக்குறது, படிக்கிறது, கேட்கறது இதெல்லாம் தான் அனுபவம்னு சொன்னேன்.
சௌந்தர்யா, அம்மா சொன்னதை வச்சு பார்க்கும்போது அந்த மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர் போல இருக்கு. உனக்கு அப்படியும் பயமா இருந்தா அவரை இங்க கூட்டிட்டு வா, நாங்க பேசி பாக்குறோம், உன்னோட விருப்பத்தையும் சொல்றோம்.
ஆ ஆமாம் சௌந்தர்யா, நீ வேணா அவரை கூட்டிட்டு வாயேன்.
சரிங்க மேடம், எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்றேன்.
சொல்றத நல்ல முடிவா சொல்லு. என்ன?
சரி, கிளம்புறேன். வரேன் சார்.
நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க.
ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வெளில போயிட்டு இருந்தேன் இல்லையா, அதான் ஸ்லைட்டாக தலைவலி.
இருங்க, சூடா ஒரு காஃபி சாப்பிட்டா சரியாயிடும்.
இல்லை ஸ்ரீ, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். It's okay. Ah, excuse me.
வாங்க சார், வாங்க சார், உட்காருங்க உட்காருங்க.
வணக்கம் அன்பரசு சார். எதுக்காக என்ன ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க? அம்மா மாப்பிள்ளை எங்க?
சார், இவ்வளவு கேள்வியும் ஒரே நேரத்தில் கேட்டீங்கன்னா நான் கன்ஃபியூஸ் ஆயிடுவேன்.
சரி, ஒன்று ஒன்றா கேட்குறேன். எதுக்காக என்ன ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க? அதுவும் சம்மந்தி ஊரில் இல்லாத சமயம் அவர் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கீங்க, எதுக்கு?
அது அவரை தான் கேட்கணும்.
யாரு மாப்பிள்ளையா?
ஏஆர்எஸ் சாரா சார்?
ஏஆர்எஸ்ஆ? அவர் அமெரிக்காவில் போயிருக்காரு,
இந்தியாவில் இதே ஊரில் இதே வீட்டில் தான் இருக்காரு.
இங்கே இருக்காரா? அப்புறம் எதுக்கு நிச்சயதார்த்தம் தள்ளி வச்சாரு?
அது அவர் வந்து சொல்லுவார் சார். அதை சொல்றதுக்கு தான் அவர் உங்களை இங்கே வர சொன்னார்.
ஐயோ, எல்லாத்தையும் அவர் சொல்றதுனா அப்புறம் நீங்கள் எதுக்கு? சரி, முதல்ல மாப்பிள்ளைங்க.
ஏன் சார் இதுக்கே இவ்வளவு படபடன்னு பேசுறீங்களே, அந்த விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா என்ன பேசுவீங்க?
எந்த விஷயம் என்ன தெரியணும் சொல்லுங்க சார், என்ன விஷயம் சொல்லுங்க.
அடாடாடாடாடா சார், ஏர் சார் சீக்கிரம் வாங்க சார், என்னால் தனியாக சமாளிக்க முடியல. கொஞ்சம் இருங்க சார், இனி பேசுங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் சம்பந்தி.
உட்காருங்க.
என்ன இது, ஏதோ விஷயம் சொல்லணும் அது இதுன்னு உளறிட்டு இருக்காரு. நீங்க இங்க இருக்க, அப்புறம் எதுக்கு நிச்சயதார்த்தம் தள்ளி வைக்கணும்?
நான் எல்லாம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னை மன்னிக்கணும்,
என்னையும் மன்னிக்கணும்.
மன்னிக்கணுமா? எதுக்கு?
உங்ககிட்ட பொய் சொன்னதுக்காக.
பொய்யா? என்ன பொய்?
இல்லை, ஒரு கல்யாணம் பண்ணணும்னா 1000 பொய் சொல்லலாம்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்காக ஒரு பொய்யை சொன்னோம், அதை அப்படியே ஊர்ஜிதப்படுத்துறதுக்காக அடுத்தடுத்து பொய் சொன்னோம். இப்போ அதே கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஒரு உண்மையை சொல்ல போகிறோம்.
சார், நான் ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் வாய முடுறாளா? சம்பந்தி, நீங்கள் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
மிஸ்டர் ரங்கநாதன், நான் கேமராவுக்கு முன்னாடி நடிச்சிருக்கேனே தவிர பின்னாடி நடித்தது கிடையாது. வாழ்க்கையில் வேஷம் போட்டது கிடையாது. ஆனால் ஒருத்தருக்கு உதவியாக இருக்கணுமேன்றதுக்காக இப்போ வேஷம் போட்டேன். அது இந்த லெவலுக்கு வரும் தெரிஞ்சிருந்தா நான் நிச்சயமாக தலையிட்டு இருக்க மாட்டேன்.
ஐயோ, அதுக்கு அவரே தேவலாம் போல் இருக்கு சம்பந்தி. யாராவது கொஞ்சம் புரியும்படியா பேசுறாளா?
மிஸ்டர் ரங்கநாதன், அரவிந்த் என்